Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 19வது டெஸ்ட்டு. இதுவரையும் 18 டெஸ்ட் வந்து நம்ம தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து எழுதி பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இன்னைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டலாக 30 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ 30 கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். முதல் கொஸ்டின், புகழேந்தி புலவர் வாழ்ந்த காலம் எது? புகழேந்தி புலவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார்? ஆன்சர் சி, கிபி 12ஆம் நூற்றாண்டு. ரெண்டாவது கொஸ்டின், ஏர் எழுபது சிலை எழுபது போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஏர் எழுபது சிலை எழுபது போன்ற நூல்களை எழுதியவர் யார்? Answer C, Kambar. மூணாவது கொஸ்டின், பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பி, சா. கந்தசாமி. நாலாவது கொஸ்டின், சுரமும் சுரம் சார்ந்த இடமும் குறிக்கும் நிலம் எது? சுரமும் சுரம் சார்ந்த இடமும் குறிக்கும் நிலம் எது? ஆன்சர் டி, பாலை நிலம். அஞ்சாவது கொஸ்டின், நளவெண்பா எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளது? நளவெண்பா எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளது? ஆன்சர் சி, 431. ஆறாவது கொஸ்டின், சம்பு என்பதன் பொருள் என்ன? சம்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ, நாவல். ஏழாவது கொஸ்டின், வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகளை எழுதியுள்ளவர் யார்? வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகளை எழுதியுள்ளவர் யார்? Answer B, Thenarasan. எட்டாவது கொஸ்டின், திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் டி, காளமேக புலவர். ஒன்பதாவது கொஸ்டின், ஓவியம் வரையும் துணியை எவ்வாறு அழைப்பர்? ஓவியம் வரையும் துணியை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் அனைத்தும் சரி. என்னன்னா எழினி, திரைச்சீலை, கிளி இதெல்லாமே வந்து ஓவியம் வரையும் துணியை குறிக்க பயன்படுத்தப்பட்ட சொற்கள். பத்தாவது கொஸ்டின், வெங்கடேச எட்டப்பராசாவை பற்றி பாடல் இயற்றியவர் யார்? வெங்கடேச எட்டப்பராசாவை பற்றி பாடல் இயற்றியவர் யார்? ஆன்சர் சி, கடிகை முத்து புலவர்.
11வது கொஸ்டின், பலபட்டறை சொக்கநாத புலவர் நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள யாரை தரிசித்தார்? பலபட்டறை சொக்கநாத புலவர் நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள யாரை தரிசித்தார்? ஆன்சர் காந்திமதி தாயை. 12வது கொஸ்டின், திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஏ நம்மாழ்வார். 13வது கொஸ்டின், காயல்பட்டினத்தில் இருந்த பெருவணிகர் யார்? காயல்பட்டினத்தில் இருந்த பெருவணிகர் யார்? ஆன்சர் சீதகாதி. 14வது கொஸ்டின், இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer D T.K. Chidambaranathar. 15வது கொஸ்டின், மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி எது? மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல தோன்றியது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் இல்பொருள் உவமையணி. 16வது கொஸ்டின், வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பொய்கையாழ்வார். 17வது கொஸ்டின், கலித்தொகையை தொகுத்தவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். 18. சுந்தரரின் பாடல்கள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? சுந்தரரின் பாடல்கள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 7ஆம் திருமுறையாக. 19வது கொஸ்டின், மத வேலங்கள் என்பதன் பொருள் என்ன? மத வேலங்கள் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மத யானைகள். 20. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிர என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிர என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் சுந்தரர். 21. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? ஆன்சர் சிங்கப்பூர், இலங்கை. 22. தேவர்களுடைய மூன்று குணங்கள் என்ன? தேவர்களுடைய மூன்று குணங்கள் என்ன?
ஆன்சர் சத்துவம், ராசசம், தாமசம். 23. தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? Answer A Madurai Chokkanathar. 24. சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? ஆன்சர் ஔவையார். 25. மாப்போசிக்கு பெற்றோர் வைத்த பெயர் என்ன? மாப்போசிக்கு பெற்றோர் வைத்த பெயர் என்ன? Answer C Gnanaprakasam. 26வது கொஸ்டின், இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் காங்கிரஸ் கட்சி எந்த ஆண்டு நிறைவேற்றியது? இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் காங்கிரஸ் கட்சி எந்த ஆண்டு நிறைவேற்றியது? ஆன்சர் சி ஆகஸ்ட் 8, 1942. 27. வடக்கெல்லை தமிழர்களை ஒன்றிணைத்து தமிழ் உணர்வு கொள்ள செய்தவர் யார்? வடக்கெல்லை தமிழர்களை ஒன்றிணைத்து தமிழ் உணர்வு கொள்ள செய்தவர் யார்? ஆன்சர் மங்கலங்கிழார். 28. தலைநகரை காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்க முன்வந்தவர் யார்? தலைநகரை காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்க முன்வந்தவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. 29. பிரதமர் நேரு நாடாளுமன்றத்தில் சென்னை தமிழருக்கே என்று அறிவித்த நாள் எது? ஆன்சர் மார்ச் 25, 1953. 30வது கொஸ்டின், இதய ஒளி, கம்பரியார் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? இதய ஒளி, கம்பரியார் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? Answer T.K. Chidambaranar. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். 30 கொஸ்டின். ஸோ 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். இப்போ நிறைய தப்பான கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தமிழில் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ 6த்துலேருந்து 12th standard வரையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ யாராவது ரிவிஷன் பண்ணணும் படிக்கணும்னு நினச்சா யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே டயத்தில் 20வது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you.